Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபி. இதுக்கு அதிக பொருளும் தேவை கிடையாதுங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்கள் பயன்படுத்தி டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சைடிஷ் பார்த்தீங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, ஊத்தாப்பத்துக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட இந்த சைடிஷ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக மிளகு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரை டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் தாங்க இருக்குது. இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நூறு எம்எல் தயிர் எடுத்திருக்கேன். அதிக புளிப்பு சுவை இல்லாத தயிராக எடுத்திருக்கேன். தயிரை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க, கட்டி இல்லாமல் நல்லா விஸ்க் வச்சு பீட் பண்ணி தயிர் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு மிதமான தீயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதுங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொச்சி வந்துருச்சுங்க. மூடியை ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்குன்னு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிடமும் அதிகங்க இந்த கிரேவி செய்கிறதுக்கு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. காய்கறி இல்லாத நேரத்தில் டக்குன்னு இந்த குழம்பை செய்து பாருங்கள். அதிக பொருளும் தேவைப்படாதுங்க. இந்த சைடிஷை நம்ம செய்து வச்சுக்கிட்டோன்னா எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க. சாதத்தில் சுட சுட போட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க.
ரொம்ப சிம்பிளுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.